பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது நீதிமொழிகள் அதிகாரம் 10வது அதிகாரத்திலே 7வது வசனம். நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும், துன்மார்க்கருடைய பேரோ அழிந்து போகும். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எல்லாரும் இந்த உலகத்துல பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், மறைந்து போகிறார்கள். ஆனால் எல்லோருடைய பேரும் நிலை நிற்பது இல்லை. ஆண்டவருக்கு பயந்த பிள்ளைகளாக, நீதி நியாயங்களை செய்கிறவர்களாக, ஆண்டவருடைய இறை பணிகளை மேற்கொள்கிறவர்களாக, சமுதாயத்திலே நல் எண்ணங்களோடு விளங்குகின்ற பிள்ளைகளுடைய பெயர் அது நிலைத்திருக்கிறது. தலைமுறைகள் தாண்டியும் அந்த பெயர் என்ன செய்கிறது? இந்த பூமியிலே அது நிலை பெற்றிருக்கிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தாவீது எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடி, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் இருந்த ஒரு தேவ மனிதர், ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மனிதர். தாவீது அவர்களுடைய பேர் இன்றைக்கும் பூமியில நிலைத்திருக்கிறது. காரணம் என்ன? அவர் ஆண்டவருடைய பிள்ளையாக இருந்தார், நீதி நியாயங்களை செய்தார், தன் தவறை உணர்ந்து ஆண்டவருடைய மனம் திரும்பி அவரோடு கூட ஒப்புரவாகினார். அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய பெயர் அது நிலை பெற்றிருக்கும். புதிய ஏற்பாட்டில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பவுல் வல்லமையான ஒரு ஊழியக்காரர், இன்றைக்கு வரைக்கும் நிலைத்திருக்கிறது. காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால், அவர்கள் நீதிமான்களாக இருந்தார்கள், ஆண்டவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக இருந்தார்கள். நாமும் அப்படிப்பட்ட பிள்ளைகளாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏதோ நான் பிறந்தேன், ஏதோ நான் வாழ்ந்தேன், ஏதோ நான் மரித்து போனேன் என்று சொல்லாமல், நான் பிறந்ததனுடைய நோக்கம் என்ன, ஆண்டவர் என்னை எதற்காக உருவாக்கி இருக்கிறார், நான் என்ன காரணத்திற்காக ஜெனிப்பிக்கப்பட்டேன் என்பதை புரிந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எவ்வளவோ நன்மைகளை தந்திருக்கிறார், அதற்கு நான் ஆண்டவருக்கு என்ன செய்ய போகிறேன், இந்த சமுதாயத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன், ஆண்டவரை நேசிக்கின்ற பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்கிற சிந்தனை நமக்குள்ளாக வர வேண்டும். அப்படி ஒரு சிந்தனை உங்களுக்குள்ளாக உதிக்கும் பட்சத்துல ஆண்டவர் இறைப்பணியும் செய்து கொண்டு சமுதாய பணியும் ஆண்டவர் செய்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இறைப்பணி மட்டும் செய்து முடிக்கலங்க, அந்த இறைப்பணிக்குள்ள சமுதாய பணி இருந்தது. ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளை அவர் தூக்கி எடுத்தார்.
சமுதாயத்திலே புறந்தள்ளினவர்களை ஆண்டவர் கைகளை பிடித்து அழைத்தார். அதுதான் ஆண்டவருடைய சமுதாய பணி. அது உள்ளே ஒளிந்திருக்கிறது. இறையியலின் வழியாக நாம் அவரை புரிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இறைப்பணியோடு சமுதாய பணியாற்றினார். அப்பேற்பட்ட பணியை நாம் செய்வதற்கு ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஒப்புக் கொடுக்கலாமா? ஜெபம் செய்வோம். நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, நீங்க இறைப்பணியோடு சமுதாய பணியை சேர்த்து செஞ்சீங்கப்பா. அப்படி எங்களை பணி செய்வதற்கு அழைக்கிறீங்கப்பா. ஆமாண்டவரே, இந்த உலகத்துல நாங்கள் ஏதோ வாழ்ந்தோம் மறைந்தோம் என்று சொல்லி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கெடுத்து போட்டு விடாதபடி உமக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக ஆண்டவரே, நாங்கள் வாழ்கின்ற சமுதாயத்திற்கு நல்ல பணிகளை ஆற்றக்கூடிய பிள்ளைகளாக எங்களை வாழ அழைக்கிறீரப்பா. அதன்படி வாழ தேவன் எங்களுக்கு தெளிந்த சிந்தனைகளையும் தெளிந்த எண்ணங்களையும் ஆண்டவரே எங்கள் உள்ளத்திலே விதைக்கும்படி ஜெபிக்கிறோம். அப்படியே நீங்க செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த சிந்தனையோடு கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல தேவன் எங்களுக்கு துணை புரியும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.